தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S மனத்திறன் பகுதி மேக்ட். காலம் சார்ந்த கணக்குகள் Time Related Problems. இக்காணொளியில் காலம் சார்ந்த கணக்குகள் குறித்த முக்கிய கருத்துக்களை காண்போம். ஒவ்வொரு மாதங்களுக்குரிய நாட்களின் எண்ணிக்கையை கைவிரல்களை மடக்கி புறங்கை மேட்டு பள்ளங்களைக் கொண்டு நினைவில் கொள்ளும் முறையை கற்றுத்தருதல். லீப்பாண்டில் பிப்ரவரி மாதத்திற்கு இருபத்தொன்பது நாட்கள். சாதாரண ஆண்டு சமன் ஐம்பத்திரண்டு வாரம் கூட்டல் ஒன்று நாள். லீப்பாண்டு சமன் ஐம்பத்திரண்டு வாரம் கூட்டல் இரண்டு நாள். சாதாரண ஆண்டு எந்த கிழமையில் துவங்குகிறதோ அந்த கிழமையில் முடிவுறும். லீப் ஆண்டு அடுத்த கிழமையில் முடிவுறும். ஒரு சாதாரண ஆண்டில் முந்தைய ஆண்டின் ஒரு குறிப்பிட்ட தேதி எந்த கிழமையில் வந்ததோ அத்தேதி இந்த ஆண்டு அடுத்த கிழமையாக வரும். அதுவே லீப்பாண்டில் அடுத்த இரண்டாவது கிழமையாக வரும். லீப்பாண்டை நான்கு ஆல் வகுக்கும் போது மீதி பூஜ்ஜியம் வரும். அதுவே நூற்றாண்டாக இருந்தால் நானூறு ஆல் வகுக்கும் போது மீதி பூஜ்ஜியம் வரும். அடுத்ததாக சில முக்கிய தினங்களை அறிந்து கொள்வோம். ஜனவரி பன்னிரண்டு தேசிய இளைஞர் தினம். ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினம். மே ஒன்று தொழிலாளர் தினம். ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம். செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் தினம். அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி. இனி காலம் தொடர்பான கணக்குகளுக்கு உதவும் மட்டு எண் கணிதம் குறித்து அறிந்து கொள்வோம். நாட்காட்டி கணக்குகளுக்கு தீர்வு காண மட்டு எண் கணிதம் உதவுகிறது. இதற்கென நாம் மட்டு ஏழு ஐ பயன்படுத்துகிறோம். மட்டு ஏழு என்பது ஏழு ஆல் வகுக்கும் போது கிடைக்கும் மீதிகளான பூஜ்ஜியம், ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு ஆகியவற்றை குறிக்கும். ஒவ்வொரு கிழமைக்குமான மட்டு எண்கள் ஞாயிறு பூஜ்ஜியம், திங்கள் ஒன்று, செவ்வாய் இரண்டு, புதன் மூன்று, வியாழன் நான்கு, வெள்ளி ஐந்து, சனி ஆறு. அடுத்ததாக மட்டு எண் கணிதத்தை பயன்படுத்தும் முறை குறித்து அறிந்து கொள்வோம். கிழமைக்குரிய மட்டு எண்ணை குறித்துக் கொள்க. இடைப்பட்ட நாட்களை கணக்கிடுக. அதனுடன் மட்டு எண்ணை கூட்டுக. ஏழால் வகுத்து மீதியை காண்க. மீதி எண்ணுக்குரிய கிழமையே விடை. இனி காலம் சார்ந்த கணக்குகளை ஒவ்வொன்றாக காண்போமா?
அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி வியாழக்கிழமையாக இருந்தால் நவம்பர் பதினைந்தாம் தேதி என்ன கிழமை? ஒன்று வியாழக்கிழமை, இரண்டு ஞாயிற்றுக்கிழமை, மூன்று புதன்கிழமை, நான்கு வெள்ளிக்கிழமை. விடை ஒன்று வியாழக்கிழமை. விடைக்குறிப்பு: அக்டோபர் இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று வரையுள்ள நாட்கள் ஆறு. நவம்பர் ஒன்று முதல் பதினைந்து வரையுள்ள நாட்கள் பதினைந்து. ஆக இடைப்பட்ட நாட்கள் இருபத்தொன்று. வியாழனுக்கான மட்டு எண் நான்கு. எனவே இருபத்தொன்று கூட்டல் நான்கு சமன் இருபத்தைந்து கான மட்டு ஏழு என்பது நான்கு. மட்டு நான்கு என்பது வியாழக்கிழமை. எனவே விடை வியாழக்கிழமையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு இரண்டு நாட்களுக்குப் பிறகு வெள்ளிக்கிழமை வந்தால் ஆகஸ்ட் மாதத்தின் கடைசி நாள் என்ன கிழமை? ஒன்று திங்கட்கிழமை, இரண்டு செவ்வாய்க்கிழமை, மூன்று வியாழக்கிழமை, நான்கு வெள்ளிக்கிழமை. விடை மூன்று வியாழக்கிழமை. விடைக்குறிப்பு: கணக்கின்படி ஆகஸ்ட் பதினெட்டு வெள்ளிக்கிழமை. ஆகஸ்ட் பதினெட்டிலிருந்து முப்பத்தொன்று வரையுள்ள நாட்கள் பதிமூன்று. இதனுடன் வெள்ளிக்கான மட்டு எண் ஐந்து ஐ கூட்ட பதினெட்டு. இப்போது பதினெட்டுக்கான மட்டு ஏழு என்பது நான்கு ஆகும். மட்டு எண் நான்குக்கான கிழமை வியாழன். எனவே விடை வியாழக்கிழமையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தேழாம் தேதி புதன்கிழமை எனில் அதே ஆண்டு செப்டம்பர் மூன்றாம் தேதி என்ன கிழமை? ஒன்று புதன்கிழமை, இரண்டு வியாழக்கிழமை, மூன்று வெள்ளிக்கிழமை, நான்கு ஞாயிற்றுக்கிழமை. விடை மூன்று வெள்ளிக்கிழமை. விடைக்குறிப்பு: ஜனவரி இருபத்தேழிலிருந்து செப்டம்பர் மூன்று வரையுள்ள நாட்கள் நான்கு. ஜனவரி கூட்டல் இருபத்தெட்டு, பிப்ரவரி கூட்டல் முப்பத்தொன்று, மார்ச் கூட்டல் முப்பது, ஏப்ரல் கூட்டல் முப்பத்தொன்று, மே கூட்டல் முப்பது, சூன் கூட்டல் முப்பத்தொன்று, சூலை கூட்டல் முப்பத்தொன்று, ஆகஸ்ட் கூட்டல் மூன்று, செப்டம்பர் சமன் இருநூற்று பத்தொன்பது. புதன்கிழமைக்கான மட்டு எண் மூன்று. இதை கூட்ட இருநூற்று இருபத்திரண்டு. இப்போது இருநூற்று இருபத்திரண்டுக்கான மட்டு ஏழு என்பது ஐந்து. மட்டு ஐந்துக்கான கிழமை வெள்ளிக்கிழமை. எனவே விடை வெள்ளிக்கிழமையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆசிரியர் தினம் வியாழக்கிழமையில் வந்தால் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு என்ன கிழமையில் வரும்?
ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, இரண்டு வெள்ளிக்கிழமை, மூன்று சனிக்கிழமை, நான்கு வியாழக்கிழமை. விடை மூன்று சனிக்கிழமை. விடைக்குறிப்பு: இரண்டாயிரத்து இருபது லீப் வருடம் என்பதால் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் வியாழக்கிழமை வந்த ஆசிரியர் தினம் இரண்டாயிரத்து இருபதில் வியாழனுக்கு இரண்டு கிழமைகள் தள்ளி அதாவது சனிக்கிழமை அன்று வரும். எனவே விடை சனிக்கிழமையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு குடியரசு தினம் சனிக்கிழமையில் வந்தால் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு என்ன கிழமையில் வரும்? ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, இரண்டு வெள்ளிக்கிழமை, மூன்று சனிக்கிழமை, நான்கு வியாழக்கிழமை. விடை ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. விடைக்குறிப்பு: இரண்டாயிரத்து இருபது லீப் வருடம் என்றாலும் பிப்ரவரி மாதத்திற்குப் பிறகே லீப் ஆண்டின் ஒரு நாள் கூடுதலாக கணக்கிட முடியும். ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதத்திற்கு முன்பே வந்து விடுவதால் சனிக்கிழமைக்கு அடுத்த நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்றே அடுத்த ஆண்டிற்கான குடியரசு தினம் வந்துவிடும். எனவே விடை ஞாயிற்றுக்கிழமையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சுதந்திர தினம் வெள்ளிக்கிழமையில் வந்தால் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு குடியரசு தினம் என்ன கிழமையில் வரும்? ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, இரண்டு வெள்ளிக்கிழமை, மூன்று சனிக்கிழமை, நான்கு திங்கள்கிழமை. விடை நான்கு திங்கள்கிழமை. விடைக்குறிப்பு: சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினைந்து அன்று வெள்ளிக்கிழமை. இடைப்பட்ட நாட்கள் பதினாறு ஆகஸ்ட் கூட்டல் முப்பது செப்டம்பர் கூட்டல் முப்பத்தொன்று அக்டோபர் கூட்டல் முப்பது நவம்பர் கூட்டல் முப்பத்தொன்று டிசம்பர் கூட்டல் இருபத்தாறு ஜனவரி சமன் நூற்று அறுபத்து நான்கு நாட்கள். வெள்ளிக்கான மட்டு எண் ஐந்து ஐ கூட்ட நூற்று அறுபத்தொன்பது ஆகும். அதற்கான மட்டு ஏழு என்பது ஒன்று. மட்டு ஒன்றுக்கான கிழமை திங்கள். எனவே விடை திங்கள் கிழமையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? இன்று செவ்வாய்க்கிழமை. ஐம்பத்தைந்து நாட்களுக்குப் பிறகு என்ன கிழமை வரும்? ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, இரண்டு செவ்வாய்க்கிழமை, மூன்று சனிக்கிழமை, நான்கு திங்கள்கிழமை. விடை இரண்டு செவ்வாய்க்கிழமை. விடைக்குறிப்பு: செவ்வாய்க்கிழமைக்கான மட்டு எண் இரண்டு. கணக்குப்படி ஐம்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு என்பதால் ஐம்பத்தாறு கூட்டல் இரண்டு சமன் ஐம்பத்தெட்டு. அதற்கான மட்டு ஏழு என்பது இரண்டு. மட்டு இரண்டுக்கான கிழமை செவ்வாய்க்கிழமை. எனவே விடை செவ்வாய்க்கிழமையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? ஒரு மாதத்தின் நான்காவது நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் இருபத்தேழாம் நாள் என்ன கிழமை வரும்? ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, இரண்டு சனிக்கிழமை, மூன்று செவ்வாய்க்கிழமை, நான்கு திங்கள்கிழமை. விடை மூன்று செவ்வாய்க்கிழமை. விடைக்குறிப்பு: ஞாயிற்றுக்கிழமைக்கான மட்டு எண் பூஜ்ஜியம். இடைப்பட்ட நாட்கள் இருபத்து மூன்று நாட்கள் என்பதால் இருபத்து மூன்று கூட்டல் பூஜ்ஜியம் சமன் இருபத்து மூன்று. அதற்கான மட்டு ஏழு என்பது இரண்டு. மட்டு இரண்டுக்கான கிழமை செவ்வாய்க்கிழமை. எனவே விடை செவ்வாய்க்கிழமையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை எனில் நேற்றைய முன்தினம் என்ன கிழமை? ஒன்று திங்கள்கிழமை, இரண்டு சனிக்கிழமை, மூன்று செவ்வாய்க்கிழமை, நான்கு திங்கள்கிழமை. விடை ஒன்று திங்கள்கிழமை. விடைக்குறிப்பு: நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை என்றால் இன்று புதன்கிழமை. எனவே நேற்றைய முன்தினம் திங்கள்கிழமை. எனவே விடை திங்கள் கிழமையாகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.